அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு எதிர்பாரா கண்டங்களும் வெற்றியும் வரும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், எதிர்பாரா கண்டங்களும் வெற்றியும் வரும் நேரம். இது யாருக்கு இந்த தலைப்பு, யாருக்கு இந்த அறிவுறுத்தல் அப்படின்னா துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல். இப்போ எதிர்பாராத கண்டங்களை கொடுக்கறதுக்கு இந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், அதுவும் நாலாம் இடத்தில். உங்கள் வித்தை திறமையெல்லாம் இப்போ பெருசாக பலிக்காது, மற்றவங்க சூழல் தான் வலுப்பார்கள். அதுக்கு அப்படியே சரண்டரிங் ஆயிக்கணும், அந்த மாதிரி தன்மை வேணும் உங்களுக்கு. ஆனால் வெற்றியும் வரும் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா, அந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் அவங்க நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம் போவார். அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நன்மையை கொடுப்பார். அண்டு எட்டாம் இடத்ததிபதியாகவும் அவர் போகிறதால, அந்த சுக்கிரன் போகிறதால ஒரு மாதிரி ஒரு பயம் குழப்பங்கள் இருந்தாலும் வெற்றியாக மாறும். ஸோ அதனால தான் செவ்வாய் மாத்திரம் அந்த கண்டங்களை கொடுக்கறதுன்னு இல்லை, சுக்கிரனும் அதை மாதிரி கொடுப்பார். ஏன்னா அவர் எட்டாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறப்ப ஒரு மாதிரி மனதில் பயம் குழப்பம் எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கிறது இப்படி தான் இருக்கும். செவ்வாய் மாத்திரமல்ல, சுக்கிரனும் அப்படி கொடுப்பார். அண்டு நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா புதன் சேஞ்ச் ஆகி ஐந்துக்கு வந்துட்டார். ஐந்தில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்பதாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது, ஒரு திருப்தி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் அது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்பயே பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். அப்போ பூர்வ பாக்கியாதிபதி ரொம்ப வீக்காகிறார். அப்போ பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கல, உங்கள் புத்தியால் ஆ உள்ள வேலை செய்வீங்க, ரிசல்ட்டு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். அது அப்போ எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வேலை பார்க்குறப்ப தான் உங்களுக்கு ஓரளவு பாசிட்டிவ் இதை நீங்கள் உணர முடியும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வீக்காக இருக்கிறதால தான். அதனால தான் ஏற்கனவே பிப்ரவரி மாதம் அந்த அறிவுறுத்தல்லையே துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு கொடுத்துருப்பேன். திட்டமிட்டதை செய்ய திண்டாட்டமும் கொண்டாட்டமும் வரும் நேரம்னு ரெண்டுமே இருக்கும்.
இந்த லக்னாதிபதி வலுக்கிறதால அண்ட் ஐந்தாம் இடத்ததிபதியான சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது பரவாயில்ல. ஆனால் அவரும் அஸ்தங்கதமாயிருக்கார் சூரியனோட. அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குவார். நீங்கள் பேராசையோடு அப்படி இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா தான் பிரச்சனை வரும். இதை முடிச்சே ஆகணும், பெரிய அளவு லாபம் பார்த்தே ஆகணும், பெரிய அளவு நன்மை கிடைச்சே ஆகணும், ஆ ஊன்னு செய்கிறப்ப தான் சிக்கலாகும். ரைட்டு, நம்ம முயற்சி பண்ணுவோம். ஒரு சின்ன பிரச்சனை வருது, சூழல் சரியில்லை, மற்றவங்க ஒத்துழைப்பு இல்லை, குடும்பத்துலேயும் தனத்துலேயும் ஒரு கவனம் விழிப்புணர்வு வச்சுட்டு நீங்கள் செயல்படணும். அதெல்லாம் கெடுத்துக்கக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் வலுக்குது. இரண்டாம் இடத்ததிபதி அசுலஸ் ஏழாம் இடத்ததிபதியான அந்த செவ்வாய் உச்சமாகிறது உண்மையிலேயே ரெண்டு ஏழுங்கிறது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும். ஸோ மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு ஒரு இணக்கம், ஒரு ஒரு நல்ல அந்த ஒரு பாசிட்டிவ் அந்த இதை உருவாக்கிக்கணும். நெகட்டிவை உருவாக்கக்கூடாது. உங்களை நினச்சா அவங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி, டென்ஷன் ஆகிற மாதிரி நீங்கள் ஏற்படுத்திக்கக்கூடாது. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு அவங்க ஒன்று பேசுகிறது உங்களை ரொம்ப காயப்படுத்திடும். ஏதாவது செய்யறது உங்களுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகிடும். உடல் ரீதியாகவும் மன மனம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் எதிர்பாராத கண்டங்களும் கண்டங்கள்னாக்கா அதுலேருந்து மீண்டு வர ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அது ஆழமான வடுவை பாதிப்பை ஏற்படுத்தும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் அமைதியாக ரைட்டு, வரபடி வரட்டும், போனால் போகுது, ஆ ஊங்கக்கூடாது, தீவிரம் காட்டக்கூடாது. ஏன்னா அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல போய் அப்படி உச்சமாகறப்ப அப்படி ஒரு திமிரு, அப்படி ஒரு ஸ்ட்ராங்னஸ் வரும். நான் யார் தெரியும்ல அப்படின்ட்டு. ஐந்தில் இருக்கிறப்பயே அந்த கர்வம் வரும். ஏன்னா உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்கார். இந்த எட்டு மூணு இருபத்தி நாலு அன்றே மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போயிடுறார் அந்த சுக்கிரன். ஸோ எட்டாம் இடத்ததிபதி அந்த ஐந்தில் இருக்கிறப்ப திடீர்னு செஞ்சிருச்சுவீங்க, உங்களை அறியாமல் செய்வீங்க, உங்களை அறியாமல் பேசுவீங்க, உங் அந்த தன்மையெல்லாம் இருக்கும். அதனால் ஆன்ம சாதனைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியும் நீச்ச வீட்டில் இருக்கிறது, நீச்ச கதியில் போகிறது ஆபத்து. மெடிடேட் பண்ணல அப்படின்னாக்கா அந்த பிரபஞ்சத்தோட இயல்போடு அந்த அந்த ஒரு ஒத்திசைவை நீங்கள் கடைபிடிக்கலை அப்படின்னாலே மற்றவங்க வழியாக சூழல்கள் வழியாக எதிர்பாராத கண்டங்கள் உங்கள் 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 மேலே இருந்த நல்ல அபிப்பிராயங்கள் நல்ல இதெல்லாம் வந்து டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். அப்படியே அமைதியாக சாந்தமாக இந்த ஒரு Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை பிடிச்சிக்கணும்.
அது பல பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், Astro Mind therapy ஜெப தியானம் அப்படின்னு சர்ச் பண்ணுறப்பயே உங்களுக்கு வரும். நம்ம சேனல் நேமை போட்டு ஜெப தியானம் அப்படின்னாலே வரும். அந்த மூணு வீடியோ இதுவும் வரும். அதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் அதை கடைப்பிடிக்கிறப்ப ஒரு தெளிவு வந்துடும். அமைதியாக இருப்பீங்க. இந்த கொக்கு மாதிரி வெயிட் பண்ணுவீங்க. ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொ கொக்குன்னு. அது மாதிரி வெயிட் பண்ணி பக்கமாக அடிப்பீங்க. ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாக போகிறது கண்டிப்பாக அந்த ஒரு எதிர்பாராமல் ஒரு நல்லத்தையும் ஒரு நல்லதையும் அனுபவிக்க முடியும். அதனால தானே உங்களுக்கு திண்டாட்டமும் கொண்டாட்டமுங்கிற அறிவுறுத்தலை கொடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத கண்டங்களும் வெற்றியும் வரும் நேரம்னு உங்களை அறியாமல் நீங்கள் நினச்சது நடக்கும், பக்கவாக இருக்கும். அதுக்கு ஆன்ம சாதனைங்கிறது அவசியம். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி நீச்சமாகிறப்ப நிம்மதி சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லைன்னு ஆகிடும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு வேலை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது மாதிரி தான் பண்ண தோணும். லக்னாதிபதி ராசி அதிபதி வலுக்கிறப்ப அப்படியே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஒரு தெம்பு வரும். பார்த்துருவோண்டா, பிரட்டிடுவோண்டா, உருட்டிடுவோண்டா அப்படி இப்படின்னு ஓடுவீங்க, ஆ ஊம்பிங்க. அந்த வேலை வேண்டாம். அமைதியாக சூழலுக்கு ஏற்றபடி மற்றவங்க, ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி உச்சமாகிறார் இல்லையா, ஸோ மற்றவங்க சூழல் வெயிட் ஏறுது, அங்கே கொஞ்சம் நம்ம போய்க்கணும். ரைட்டு, அவங்க சூழல் படி போறியாப்பா போ, வர்றபடி வா, வர்றப்ப பார்த்துக்குவோம். அமைதியாக சூழல் எப்படி இருக்கா அந்த சூழலுக்கு ஏற்றபடி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. செய்கிற மாதிரி சூழல் இருந்தால் செய்யறது, செய்கிற மாதிரி சூழல் இல்லையா வெயிட் பண்ணுறது. அப்படி ஒரு சாந்தமாக. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி கெடுறப்ப இந்த மாதிரிலாம் ஒரு விரக்தி, ஒரு மாதிரி இது வரும், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, ஆ ஊன்னு டென்ஷன் வந்துட்டுருக்கும். அதனால தான் தின் திண்டாட்டமும்னு. திட்டமிட்டதை திட்டமிட்டபடி செய்ய முடியாது. ஏன்னா நாலு ஐந்து கூடைய உங்கள் வித்தை திறமைக்குரிய அந்த சனி பகவான் அண்ட் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன், புத்திக்குரியவன் அஸ்தங்கதம் ஆயிருக்கான். அதனால் அது யார்கிட்ட? சூரியன்ட்ட அஸ்தங்கதம் ஆகிறப்ப பேராசையோடு அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும்னு ஆசையோடு ஆகும்லாம் பண்ணிங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு மட்டும் டேமேஜ் கிடையாது, சூழலை கெடுத்துருவீங்க, பேரை கெடுத்துக்குவீங்க. அந்த வேலை வேண்டாம். அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக சூழலோடு இணைந்து மற்றவங்களை அனுசரித்து போகிற தன்மை கண்டிப்பாக வேணும். ஏன்னா லக்னாதிபதி உச்சமாகறப்ப அது இருக்காது உங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக திமிராக இருப்பீங்க. அவனே எட்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால திடீர்னு செஞ்சிட்டேன், திடீர்னு பேசிட்டேன், திடீர்னு நீங்கள் பேசிடுவீங்க. அதுக்கான அதுக்கான விலையை நீங்கள் கொடுத்தாகணும்ல. அவங்களுக்கு பெரிய காயம், பெரிய இழப்பு, பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா வம்பு. அதனால் அது அதனால தான் எதிர்பாரா கண்டங்களும்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டு சும்மா இல்லாமல் முடிஞ்சதை ரொம்ப தீவிரம் காட்டாமல் பேராசையோடு செயல்படாமல் ஒரு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கணும்.
அதை செய்கிறப்பயே சூழலுக்கு ஏற்றபடி, பார்ட்னர்ஸ் பங்குதாரர்களுக்கு ஏற்றபடி ஒரு ஒத்திசைவோடு, இந்த பிரபஞ்சத்தோடு அப்படி ஒத்திசைவோடு போகிறதுக்கெல்லாம் இந்த ஆன்ம சாதனை பயன்படும். அதை நீங்கள் பண்ணுறப்ப அழகாக செயல்படுவீங்க. உங்களை அறியாமல் காரியங்கள் பாசிட்டிவாக நடக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆளுன்னு ஆவீங்க. நீங்கள் தீவிரமாக ஆகும்னு செய்கிறப்ப தான் உணர்ச்சி வசப்பட்டு தப்பு நடக்கிறது, பிரச்சனை வர்றது, கண்டங்களில் அதை இன்னும் தீவிரப்படுத்திக்கிறது, அது மாதிரி ஆகும். ஒருத்தவங்க வந்து உங்களை காப்பாற்ற வராங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ தண்ணியில் விழுந்துட்டீங்க, கிணத்துல விழுந்துட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு நீச்சல் தெரியல, மற்றவங்க காப்பாற்ற வர்றப்ப அவங்களோட ஒத்திசைவோடு போகிறப்ப தான் இதாகும். நீங்கள் ஆகும்னு அடித்து அவங்கள இழுத்து பயந்து ஆகும்னு செஞ்சீங்கன்னா அது வம்பு. இந்த நான்கிற தன்மை இருக்கக்கூடாது. இல்லாமல் சரண்டர் ஆனாக்க அதே சோர்வாயிட்டீங்கன்னாக்க தூக்கிடுவாங்க அவங்க ஈஸியாக. அந்த மாதிரி தான் அந்த சூழல் இருக்கும். ஒரு ஒரு ஃபீல் பண்ணுங்க. ஒரு ஒரு இது எல்லாம் எதற்கு இந்த உதாரணம் சொல்கிறேன், சில பேர் சரியான ஸ்டோரி டெல்லர் அப்படிங்கிறாங்க. ஒரு உங்களுக்கு அது புரியறதுக்கு ஒரு உணர்வுகள், அந்த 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 உணர்வு நிலைக்கு நீங்கள் போகிறதுக்காக தான் நான் அதை மாதிரி சொல்கிறேன். இதெல்லாம் அப்படியே ஸ்பான்டேனியஸாக உங்களுக்கு சொல்கிறது தான். எல்லாம் அவர் தான் சொல்ல வைக்கிறார். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும், அப்படி தான் செய்யணும். என்ன நினைக்காதீங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு டம்மி பீஸ் தான். ஸோ துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்கள் பொதுவாகவே தியானம், அந்த ஆன்மீக ரீதியான இதில் அவங்களுக்கு நாட்டம் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராமல் தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும். பங்குதாரர்கள் வழியாக தான், மற்றவங்க சூழல் வழியாக தான் நன்மைகள் நடக்கும். அப்போ யாரையும் நம்ப முடியாது அவனை தவிர. அவனை பிடிச்சிக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஆன்ம சாதனையோட பெரிய எதிர்பாராத கண்டங்கள் வந்தாலும் நீங்கள் வெற்றியை அனுபவிக்கணுமா, சரண்டரிங் கான்செப்டில் போய்க்கங்க. அப்போ தான் பெரிய அளவு திண்டாட வேண்டியதில்லை. திட்டமிட்டதை செய்கிறப்ப தானே திண்டாட்டம் வரும். இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு கொண்டாட்டமாக மாறும். ஏன் இப்போ நம்ம நினச்சே பார்க்கல, பாசிட்டிவாக வந்துருச்சு, அப்பா அந்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவீங்க. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.